ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரஜினியோட நடிப்பில் கேமியோ ரோலில் களமிறங்க போகிறாங்க ஒரு முன்னணி நட்சத்திரம். அவங்க யார் தெரியுமா? வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜெயிலர் படத்தோட வெற்றியை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஹீரோவாக பண்ணிட்டு இருக்கிற படம் தான் வேட்டையன். கூட்டத்தில் ஒருத்தன், ஜெய்பீம் அப்படிங்கிற மாதிரியான படங்களை இயக்குன ஞானவேல் தான் இந்த படத்தையும் இயக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தில் rajinikanth அவர்களோட சேர்ந்து ஃபகத் ஃபாசில், அமிதாப் பச்சன், ராணா, மஞ்சு வாரியார், ரித்திகா சிங், துஷாரா விஜயன் அப்படின்னு நிறைய நட்சத்திரங்கள் நடிக்கிறாங்க. இறுதி கட்டத்தை எட்டியுள்ள இந்த படத்தோட படப்பிடிப்பு கூடிய சீக்கிரமே முடிய போகுது அப்படின்னு சில தகவல்கள் வெளியாகியிருக்கு. படப்பிடிப்பெல்லாம் முடிந்து தயாரிப்பு பணிகள் ரொம்பவே விறுவிறுப்பா நடக்கும் அப்படின்னும் அக்டோபர் மாசம் தான் இந்த வேட்டையன் படம் வெளியாகும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, வேட்டையன் படத்துல இந்திய சினிமாவையே கலக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு நட்சத்திரம் கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது வேற யாரும் இல்ல, அனிருத் தான். சமீப காலமாவே ரஜினி அவர்களோட ஆஸ்தான இசையமைப்பாளரா மாறிட்டாரு அனிருத். வேட்டையன் படத்துல தனது இசையில பயங்கரமா மிரட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்துல வர ஒரு ஓப்பனிங் சாங்ல தலைவர் கூட சேர்ந்து இவரும் டான்ஸ் ஆடி இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. தென்னிந்திய சினிமாவையே தன்னோட இசையால் கட்டி போட்டிருக்கிற அனிருத் ஜவான் படத்துல இசையமைச்சதுக்கு அப்புறமா இந்தியா ஃபுல்லாவே பிரபலமாயிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் ஃபேன்ஸ் எல்லாரும் இந்த வேட்டையன் படத்துக்காக, அதுவும் பர்டிகுலராக அந்த சாங்க்காக ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.